ஹலோ.
ஹலோ,
எப்படி இருக்க?
யாரு?
என் புது நம்பர்லேருந்து கால் பண்ணால் யாருன்னு தெரியாதா உனக்கு?
தெரியும் தெரியும், நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஏன் கண்டுபிடிக்க மாட்டேன்னு டெஸ்ட் பண்ணுறதுக்காக புது நம்பரில் கால் பண்ணேன். எங்கே உன் நம்பரு?
அந்த நம்பர் மொபைல் தொலைஞ்சிட்டு, அதான் புது நம்பர்.
என்னாச்சு? மொபைல் தொலைஞ்சிருச்சா?
ஆமாம்,
இப்போதானடா புது ஃபோன் வாங்கினேன், அதுக்குள்ளே தொலைஞ்சிருச்சுங்கிற.
ட்ராவல் பண்ண மிஸ் ஆகிட்டு. சரி சொல்லு, எங்கே இருக்கிற இப்போ நீ?
நான் வீட்டில் தான் இருக்கேன். நீ எப்போ ஊர்லேருந்து வந்த? எப்படி இருக்க?
நான் வந்து 3 நாள் ஆகுது. 3 நாளாக ஒரு மெசேஜ் இல்லை, கால் இல்லை. மறந்துட்டியா என்ன?
நான் மறந்துட்டியாவா? 3 நாளாக நான் உனக்கு ஃபோன் பண்ணிகிட்ருக்கேன், ஃபோனு சுவிட்ச் ஆஃப்னு வருது. நீ என்ன சொன்ன? நான் இதை மாதிரி ஊருக்கு போகிறேம்மா, ட்ராவலுக்கு போகிறேன் பசங்க கூட, நீ வந்து ஃபோன் பண்ணாத, நான் 3 டேஸ்க்கு அப்புறம் நானே பண்ணுறேன்னு. இருந்தாலும் மனசு கேட்காம நீ தான் கல் மனசாக இருப்ப, நல்லா ஜாலியாக பசங்க கூட என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்ப. நான் என்ன பண்ணுறது? சரின்னு உனக்கு ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வருது.
என்ன நம்ப சொல்கிற?
அப்புறம் ஆமாம், உன் ஃப்ரெண்டு கேட்டால் அவனுக்கும் தெரியாதுங்கிறானோ. என்ன பண்ணுறது? இப்போ கேட்டால் ஃபோன் தொலைஞ்சிடுச்சிங்கிற. சொல்லு, இப்போ தான் ஞாபகம் வந்துதா? வந்து எத்தனை நாள் ஆகுது? 3 நாள் ஆகுதா?
3 நாள் ஆகுது.
ஆ,
இல்லை, 2 நாளுக்கு முன்னாடி எக்ஸை பார்த்தேன் கடை தெருவில், கடையில் டீ கடை நின்று.
எக்ஸு பார்த்தியா? எங்கே?
இது ஒரு பையனோட சிரிச்சிட்டு இருந்து, சிரித்து பேசிகிட்டு இருந்து, அதான் ஒரு மாதிரி கில்ட்டாக இருந்தது.
ஆ, கில்ட்டாக இருந்தது. என்ன உனக்கு கில்ட்டாக இருக்கு? ஒரு பையனோட சிரித்து பேசிகிட்டு இருந்ததா?
இருந்தாலும் எக்ஸ் இல்லை, பார்க்கும்போது எப்படி ஒரு மனசு வருத்தம், மன வருத்தம் இருக்குமா இல்லையா?
ஆ ஆ, பாரேன், எக்ஸை பார்த்தோன்னே மனசு வெறுத்து வெறுத்தமாயிட்டா?
சரி, அதனால தான். சரி, அதனால தான் உனக்கு கால், அதனால தான் செல்லு மிஸ் ஆனதை கூட உங்ககிட்ட சொல்லலை.
பழைய ஞாபகங்கள்லாம் வந்துட்டா? ஆ, அப்புறம்?
அப்புறம் என்ன, பார்த்தேன், வந்துட்டேன்.
ஆ, பேசுனியா இல்லையா?
நான் எதுக்கு பேசணும்?
ஆ, அப்போ எதுக்கு நீ பார்த்து வருத்தப்படுற?
இருந்தாலும் வருத்தம் இருக்கு இல்லையாம்மா, இன்னொரு பையனோட சிரித்து பேசிட்டு இருக்கும்போது.
ஆ, ஓ, பழைய ஞாபகங்கள்லாம் வந்து உனக்கு வந்து இதாக இருக்கு.
ஆமாம், நினைவுகள் நினைவுகள் தான், அது என்றைக்குமே மாறாது.
ஆ, அப்படியா?
ஆமாம்.
பாருடா, கரண்ட்ல விட எக்ஸ்ல வர்றதா ஞாபகம் இருக்கு.
ம்.
ம்.
எல்லா காதலும் ஞாபகம் இருக்கணும். சரியா?
ஆ, எல்லா காதலும் ஞாபகம் இருக்கணுமா?
ஆமாம்.
ஓ, அப்படியா? வேற என்ன சொல்லுங்க.
என்ன சொல்லுங்கள், வாங்க போங்க.
இப்போ எதுக்கு எக்ஸ் லவரை பற்றி பேசிகிட்டு இருக்க? டென்ஷன் பண்ணணுன்னே பேசுகிற. 3 நாள் நீ என்ன ஆச்சு ஏதாச்சு? என்கிட்ட வந்து ஒரு ஃபோன் இல்லை, ஒரு மெசேஜ் இல்லை, ஒரு கால் இல்லை, எதுவுமே இல்லை. இப்போ எக்ஸ் லவரை பற்றி பேசிகிட்டு இருக்க. அவள் தான் உன்னை விட்டுட்டு போயிட்டால.
சரி, இல்லை இல்லை இல்லை
இரு, நான் என்ன கேட்குறேன், அவள் தான் உன்னை விட்டுட்டு போயிட்டால, உன்னை வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டா. அப்புறம் எதுக்கு பேசுகிற அவளை பற்றி?
இல்லை, ஒரு நம்பரு.
அவளை பற்றி அதுவும் என்கிட்டயே பேசுகிற.
சொல்லு.
உன்கிட்ட பேசலை, உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன்.
ஓ, சொல்லக்கூடாதுன்னு வேற நினைப்பா, அப்ப என்கிட்ட மறைக்கிறியா? இதெல்லாம் என்ன இது? எனக்கு ஒன்றும் புரியல. மனசை கஷ்டப்படுத்துறதுக்குன்னே நீ பண்ணிட்டு இருக்க போல இருக்கு. சொல்லு. அவ தான் இரு, நான் என்ன கேட்குறேன், அவ தான் உன்னை விட்டு போயிட்டால, அப்புறம் எதுக்கு நீ எக்ஸ் லவரை பற்றி பேசிட்டு இருக்க? எதுக்கு அவ ஞாபகம்? அப்போ நீ என்னை வந்து tension படுத்து.
பாஸ்ட் is past, but
என்ன பாஸ்ட் is past? எதுக்கு நீ அவ நிற்கும் போது நீ ஃபர்ஸ்ட் எதுக்கு அந்த இடத்துல நிற்கணும்?
இருந்தாலும்
நீ வந்துட்டே இருக்கணும். என்னமோ வந்து காதல் கவிதையா பொழியிறியே, பழைய ஞாபகங்கள்லாம் வந்துருச்சு அப்படி இப்படின்ட்டு. நான் சொல்லவா இதே மாதிரி?
சொல்லுவே நீ? சொல்ல முடியுமா உன்னால்?
உனக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயம். ஏன்னா எக்ஸ் இருந்தா தானே நான் சொல்றதுக்கு.
சொல்ல முடியுமா உன்னால்?
எனக்கு எக்ஸ் இருந்தா தானே சொல்ல முடியும்.
இப்போ எனக்கு மட்டும் நான் நிறைய எக்ஸாக இருக்குது.
நீ ஃபர்ஸ்ட் எப்படி சொல்லலாம்? அதுவும் எக்ஸை பத்தி என்கிட்டயே சொல்ற.
இல்லை தங்கம்,
3 நாள் கழிச்சு எக்ஸை பத்தி பேசுறதுக்கு தான் இப்ப கால் பண்ணிருக்கிற நீனு.
வருங்கால மனைவி கிட்ட தான் ஒளிவு மறைவு இல்லாத வாழ்க்கையை வாழணும்னு சொல்லுவாங்க பெரியவங்க, புரியுதா?
அதுதான் நான் சொல்றேன், 3 நாள் கழிச்சு
அதான் எல்லா விஷயத்தையும் எடுத்து எந்த ஒரு விஷயம் மறைச்சி வாழணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. அப்படிப்பட்ட பையனும் கிடையாது நான், புரியுதா? எல்லா உண்மை
இந்த டைலாக்கெல்லாம் போதும். இந்த டைலாக் பேசி பேசி தான் என்னை கவர் பண்ண, புரியுதா? இந்த டைலாக்கெல்லாம் போதும், கேட்டாச்சு. அதை வச்சு தானே என்னை கவர் பண்ண.
உன்னை கவர் பண்ணதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா?
ஆமாம் ஆமாம். சரி, நீ ஃபோனை வை. எனக்கு தேவையில்லாமல் வந்து இது பண்ணிட்ட. ஃபோனை வை. எனக்கு 3 நாளுக்கு வந்து இதுக்கு தான் நீ வந்து பேசிட்டு இருக்க போல. 3 நாள் கழிச்சு என்னைய பற்றி பேசுனா எக்ஸை பற்றி பேசிட்டு இருக்க. நீ ஃபோனை வை, நீ ஃபோனை வை. காண்டாகுது எனக்கு.
இருந்தாலும் உனக்கு முன்னாடி இருந்தது அதானே, அதனால தான் அதை பற்றி பேச.
தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காத, வை ஃபோனை வை. பாய். நான் வந்து ஃபோன் இப்போ என்னோடய ஃபோன் நான் சுவிட்ச் ஆஃப் பண்ண போகிறேன். இன்னமும் நீ எனக்கு எப்படி கால் பண்ணுறேன்னு நான் பார்க்குறேன்.
சரி சரி, சும்மா தான் விளையாடணும் உங்ககிட்ட, சரியா?
என்ன விளையாடுன?
எக்ஸும் பார்க்கல ஒன்றும் பார்க்கல நான்.
அப்புறம்?
சரி, 3 நாளாக பேசலையே பாப்பா கிட்ட, அதான் கொஞ்சம் த்ரில்லிங்காக விளையாடலான்ட்டு வந்தேன்.
ஆ ஆ ஓ, அப்போ என்னை Prank பண்ணியிருக்க.
ஆமாம், அது இப்போ தான் தெரியுதா உனக்கு?
ஆ, அதானப்பா இது ப்ராங்காக இருக்க போய் நான் உன்னை விட்றேன். இது மட்டும் உண்மையாக இருந்தது தெரியும்ல என்னை பற்றி.